தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும் அந்த வரிசையில திருக்கடம்பூர் இரண்டாம் பதிவு pathigam பார்க்கிறோம். பதிக வரலாறு சொல்லரசர் இரண்டாம் திருப்பதிகம் பாடுகிறாரு. திருக்குறுந்தொகை திருமுறை ஐந்துல இருபது, பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூறு. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. ஒருவராயிரு மூவரும் ஆயவன் குருவதாய் குழகன் உறைவிடம் பருவரால் குதிக்கொள்ளும் பழனம் சூழ் கருவ தாங்கடம் பூர்க்கர கோயிலே. ஈசன் ஒப்பற்ற ஒரு பெரும் தனிப்பொருளாய் ஒருவராய் விளங்குபவர். சிவம் சக்தி இருவராய் படைத்தல் காத்தல் அழித்தல் என முத்தொழிலில் மூவராய் குரு வடிவ மூர்த்தமான தட்சிணாமூர்த்தியாக விளங்குகிறார். இத்தகு பெருமான் உறையுமிடம் வரா உறையுமிடம் வரால் எனப்படும் மீன்கள் வயல்களில் குதித்து துள்ளும் பல நல்ல நிலங்களை கொண்ட கடம்பூரின் கோவிலாகும். வன்னி மத்தம் வளரினம் திங்களோர் கன்னியாலை கதிர்முடி வைத்தவன் பொன்னின் மல்கு புனர்முலையாலோடும் மன்னினான் கடம் பூர்க்கர கோயிலே. வன்னி ஊமத்தை மலர்களோடு இளம் திங்களையும் கங்கையும் ஆகிய இவை விளங்குமாறு சடைமுடியில் கொண்டவன். பொன்னின் நிறைந்து புனர்முலையாளாகிய உமையாவோடும் உடனாக பெருமையோடு வீற்றிருக்கும் இடம் திருக்கடம்பூரே ஆகும். இல்ல கோலமும் இந்த இளமையும் அல்லற் கோலமும் அறத்துய வல்லீரே ஒல்லை சென்றடையும் kadambur நகர் செல்வ கோயில் திருக்கர கோயிலே. திருக்கடம்பூரில் நகரிலுள்ள செல்வ கோயிலாய் விளங்கும் திருக்கர கோயிலில் உறையும் இறைவனை விரைவாக சென்றடைந்து வணங்குங்கள். வணங்க துன்பம் நீங்கி இன்பம் பெறலாம். மன வாழ்க்கையாகிய மனைவி மக்கள் தாய் தந்தை என்ற பந்த பாசப்பற்று இப்போது நமக்கு கிட்டியுள்ள இளமை தோற்றமும் அல்லற் கோலமே நீர்க்குமிழி போன்றது. இக்கொடும் துயரிலிருந்து விடுபட கரக்கோயிலானை நினைத்து உய்மீனே. வேறு சிந்தை இல்லாதவர் தீவினை கூறு செய்த குழகன் உறைவிடம் ஏறு செல்வத்து இமையவர் தாம் தொழுதும் ஆறும் சேர்க்கடம் பூர்க்கர கோயிலே. அஞ்ஞானத்தை அகற்றி சிவனான சிந்தையுடைய அடியவர்களின் தீவினைகளை அகற்றி நல் நல்லருள் பரிபாலிக்கும் இறைவன் உறையுமிடம் செல்வமிகு கொண்ட தேவர்கள் போற்றி வணங்கும் ஆற்று வளங்கொண்ட kadambur கரக்கோயிலாகும்.
திங்கள் தங்கிய செஞ்சடை மேலுமோர் மங்கை தங்கை மணாளன் இருக்குமிடம். பொங்கு சேர் மலர் புன்னையும் நாழலும் தெங்கு சேர்க்கடம் பூர்க்கர கோயிலே. உமை அம்மையை இடமாக கொண்டு அன்றி திங்கள் பொருந்திய செஞ்சடையன் அச்சடையில் மற்றொரு மங்கையான கங்கையையும் கொண்டவன். இம்மணாளனின் இருப்பிடம் மணல் மிகுந்த பகுதியில் புன்னையும் புலிக்கொன்றையும் தென்னையும் சேர்ந்த பொழில்கள் சூழ்ந்த kadambur கரக்கோயிலாகும். மல்லை நாளத்து வாழும் உயிர்க்கெல்லாம் எல்லையான பிரான் இருப்பிடம். கொல்லை முல்லை கொழுந்தகை மல்லிகை நல்ல சேர்க்கடம் புறக்கோயில் ஆகும். வளம் கொண்ட உலகத்தில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் பேரில்லையாகிய தலைவரின் இருப்பிடம் முல்லை கொழுந்து மல்லிகை ஆகிய நல்ல மலர்களால் சூழப்பெற்ற kadambur கரக்கோயிலாகும். தளரும் வாலரவத்தோடு தன்மதி வளரும் பொற்சடையாருக்கு இடமாவது. கிளரும் பேரொலி கிண்ணறம் பாடற்க களரியார் kadambur கரக்கோயிலே. தளரும் இயல்புடைய ஒளி பொருந்திய பாம்பினோடு பிறைச்சந்திரன் வளர்கின்ற பொன் வண்ணமுடைய சடையாருக்கு இடமாவது விளங்கும் பேரொளியோடு கிண்ணறம் என்னும் இசைக்கருவியின் பாடுதலை ஒழியாத களர் நிலத்தை சேர்ந்த kadambur திருக்கோயிலாகும். தளரும் கோலரவத்தோடு தன்மதி வளரும் கோல வளர் சடையார்க்கிடம் கிளரும் பேரிசை கிண்ணறம் பாடற்க களரும் கார்க்கடம் பூர்க்கர கோயிலே. உற்றாராயுவாகி உயிரெல்லாம் பெற்றாராயு பிரானார் உறைவிடம் முற்றார் மும்மதில் எய்த முதல்வனார் கற்றார் சேர்க்கடம் பூரக்கர கோயிலே. சிவபெருமான் உற்ற துணையாகி உறவாகி விளங்கி அனைவரையும் காத்தருள்பவர். அனைவருக்கும் அம்மையாய் அப்பனாய் திகழ்ந்து அருள்பாலிப்பவர். தலைவராகி கனிவோடு விளங்குபவர். அறிவற்ற முப்புற அரக்கர்களின் கோட்டைகளை எரித்து சாம்பலாக்கியவர். அவர் உறையும் இடம் கற்றவர் சேர்ந்து விளங்கும் kadambur கரக்கோயிலாகும். வெள்ளை நீரணிய மேனியவருக்கெல்லாம் உள்ள மாயபிரானார் உறைவிடம். பிள்ளை வெண்பிறை சூடிய சென்னியான் கள்வன் சேர்க்கடம் பூர்க்கர கோயிலே. தூய்மையான திருநீரினை அணிந்து திருமேனியர்களுக்கெல்லாம் உள்ளத்தில் உறையும் தலைவன் இளைய வெண்பிறையை சூடிய இறைவன். இவனின் உறைவிடம் கடம்பூரில் கள்வனாய் கரக்கோயிலை உறைவிடமாக கொண்டவன். சென்னியான் கள்வன் சேர்க்கடம் புறக்கௌர கோயிலே என்ற தொடர் ஆளுடை பிள்ளையாரின் காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வனோடு ஒப்பிடப்படுகிறது.
பரப்பு நீரலங்கு கைக்கிறைவன் அவன் உரத்தினால் அடுக்கல் எடுக்க கல்லுற இரக்கமின்றி இறைவிரலால் தலையரக்கினான் கடம்பூரார் கரக்கோயிலே. தண்ணீர் பரப்பு சூழ்ந்த இலங்கை மன்னனான ராவணன் தன் பலத்தால் கைலை மலையை எடுக்க முயன்ற போது தன் விரல் ஒன்றிலே சிறிதே ஊற்றி அடர்ந்தவர் சிவபெருமான். அவர் வீற்றிருப்பது kadambur திருக்கோயிலாகும். திருச்சிற்றம்பலம்.